இந்த ஆரம்பிச்சுட்டாங்களா சண்டைய. எனக்கு ஒன்னா ஒண்ணு நல்லா தெரிஞ்சு போச்சுங்க. இந்த வாட்டர் மெலனை நல்லா வம்புழுத்து வம்புழுத்து பெரிய ஆள் ஆக்கி விட்டுருவாங்க அப்படிதான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா அவர் கிறுக்குத்தனமா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அத வந்து இவங்க தடுத்துறேன், நிப்பாட்டுறேன், அவரை திருத்துறேன், அவர் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்ட்டு ஒவ்வொருத்தனா போய் வாட்டர் மெலன்ட்ட வம்புழுத்து தன்னைத்தானே வந்து அசிங்கப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா இப்ப இந்த வரைக்கும் ப்ரொமோலே அப்படித்தான். இன்னைக்கு பூரா வாட்டர் மெலன் கண்டென்ட் தான். ஒண்ணு வாட்டர் மெலனை இவங்க புதுக்குறாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு வாட்டர் மெலனை புதுக்குறாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு தான் இப்படித்தான், தன்னோட தரம் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து நடந்துக்கிறாங்க. அப்படித்தான் காலையில இருந்தே வாட்டர் மெலனை ஒவ்வொருத்தனா வம்புழுத்து மறுபடியும் வந்து வாட்டர் மெலன் அவங்க எல்லாத்தையும் தனித்தனியா போய் சண்டை போட்டு எப்பா வாட்டர் மெலனு ஒருத்தன் கூட உன்கிட்ட பேச முடியாத அப்படின்னு அந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்க. அதோட உச்சம் தான் வந்து இன்னைக்கு சபரி கிட்டையும் எஃப்ஜே கிட்டையும் சண்டை போட்டு எஃப்ஜே எல்லாம் கிட்டத்தட்ட வந்து அடிக்க பாஞ்சிட்டாப்ல. மறுபடியும் வந்து வாட்டர் மெலனை அடிச்சுட்டு நான் ஷோ விட்டே வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து நடந்திருக்குங்க. இது என்ன நடந்தது, ஏது நடந்தது, இதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து லைவ்லயே நடந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அங்க என்ன நடந்தது அப்படிங்கறது இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து காலையில மார்னிங்ல இருந்து இந்த பிரச்சனை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு, இதுக்கு காரணம் என்ன, யாரு அப்படிங்கறத வந்து இது ஒரு ஃபுல் வீடியோவே வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. இருந்தாலும் வந்து சுமார் ஸ்டோரியா உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலி வந்து வாட்டர் மெலன் காலையில டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே வந்து வீட்டை பத்தி நாலாவது வாரம் வந்துருச்சு, இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருந்து இப்படி பேசின உடனே பிரவீன், கானா வினோத், கமருதீன் இவங்க நான் மூணு பேரும் சேர்ந்து இந்த கிண்டல் அடிக்கிறாங்க. இதை வந்து கலையரசன் போய் வாட்டர் மெலன் போட்டு கொடுத்த உடனே வாட்டர் மெலன் பயங்கரமா சத்தம் போடுறாப்புல. அந்த இடத்துல பிரவீனும் சேர்ந்து வந்து வாட்டர் மெலன் கிண்டல் அடிச்சதுனால பிரவீன் வந்து ஒன் சைடா பண்ற மாதிரி வந்து வாட்டர் மெலன் ஃபீல் பண்ணி பிரவீன் கூடயும் சண்டை நடக்குது. இப்படியே நடந்துகிட்டு இருக்கையில வாட்டர் மெலன் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரோமோ கூட பாத்திருப்பீங்க. அதுல வந்து கானா வினோத்தை துரத்தி துரத்தி வந்து வாட்டர் மெலன் வந்து அந்த ரீல்ஸ் பண்றதை வந்து தடுத்துக்கிட்டே இருப்பார், கேமரா மறைக்கிறது இந்த மாதிரி. இதெல்லாம் உங்க பிரச்சனையே வேண்டாம்டா அப்படின்ட்டு வந்து வெளியில கார்டன் ஏரியால உள்ள ஒரு கேமரால இவர் பாட்டுல சட்டையை கழிச்சிட்டு அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல வந்து கமல் வந்து இப்படி இப்படி பண்ணுவார்ல, அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. அப்படி பண்ணும்போது வந்து பிக் பாஸ் வந்து பிரவீனை கூப்பிட்டு வந்து வீட்டுக்குள்ள வேற ஏதாவது வந்து செக்கிங் பண்ணுங்க, வேற ஏதாவது இருக்கா, எல்லாம் ஒழுங்கா ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு செக் பண்ண உடனே அந்த இடத்துல வாட்டர்மெலன் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருந்த உடனே பிரவீனை வந்து ஏற்கனவே ரெண்டு பேத்துக்கு அப்பதான் சண்டை நடந்து முடிஞ்சிருக்கு. பிரவீன் வந்து சும்மா இல்லாம யோ watermelon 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 மறுபடியும் கூப்பிட்டு வாட்டர்மெலன் அந்த இடத்துல ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவருக்கு சொல்றத காதலே வாங்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் சொல்லி பண்ணி எல்லாம் ஒரு கேப்டன், உனக்கு கேப்டனா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் பண்ணுவாரு. இருந்தாலும் வந்து வாட்டர்மெலனை சட்டையை போட சொல்லி அவ்வளவு வற்புறுத்துவார். உடனே தலை பிரவீன்ராஜ் உடனே போய் என்ன பண்ணுவாரு, கேமராவை மறைச்சுக்கிட்டு வாட்டர்மெலனை போய் சட்டையை போடு அப்படின்னு தள்ளி விடுவாப்புல.
வாட்டர்மெலன் உடனே வந்து என்னது கேமராவை மறைக்கிறியா, தள்ளி வேற விடுறியா அப்படின்ட்டு பிரவீன் ராஜ் ஒரு தள்ளி விட்டுறாரு. அந்த பக்கம் அந்த டெக்கரேஷனுக்காக வச்சிருக்க அந்த செடியில மேல கரெக்டா பிரவீன் ராஜுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு லைட்டா ஒரு கீரல் தான் இருக்கும், ஒரு இந்த முள்ளு கீச்சுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி உடனே என்ன அடிச்சுட்டான் வச்சுட்டான் அப்படி இப்படின்ட்டு வந்து பிரவீன் ராஜ் கொஞ்சம் சீனை போட உடனே ஹவுஸ்ல இருக்க எல்லாருமே வந்து பிரவீன் ராஜ் வந்து அடிச்சுட்டாங்கன்னா உடனே கனி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாட்டர்மெலன் உங்களுக்கு கொஞ்சமா தான் இருக்கா, ஒரு எல்லாரும் இருக்கவங்க வீட்டுல வந்து இப்படி சட்டை போடாம இருக்கீங்களே, நீங்க ஒருவேளை வந்து ஜட்டியோட நடிச்சீங்கன்னா எல்லாரும் யாராவது கேட்பாங்களா அப்படின்னு உடனே வாட்டர்மெலனுக்கு ஒரு கோவம் வந்துடும். கனி அக்கா நீங்க டபுள் சைடு பண்ணாதீங்க, நீங்க வந்து என்ன நடந்துன்னு கேட்காம இப்படி வந்து என்ன அநாகரிகமா பேசாதீங்க அப்படின்ன உடனே அந்த டயத்துல வந்து கனியவும் கொஞ்சம் திட்டி விட்டுருவாப்ல, நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இது பண்றீங்க அப்படின்ட்டு. அந்த இடத்துல பிக் பாஸ் வந்து ஆஹ் பிரவீனை வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் பண்ண சொல்லுவாங்க. எல்லாரும் கை கால்லாம் வந்து ஏதாவது ரிங் இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ண சொல்லுவாங்க. செக் பண்ணுவாங்க, எதுவும் இருக்காது. அந்த டைம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு தான் தெரியும்ல, வாட்டர்மெலனை சும்மா நோண்டி விட்டுட்டாலே ஏதாவது வந்து சும்மா இருக்க மாட்டாரு. இதுல வேற வேற கனி வேற இப்படி சொல்லியிருக்காங்களா, எல்லாரும் ஒன் சைடா பண்றீங்க இப்படி பண்றீங்கன்ட்டு வாட்டர்மெலன் அந்த இது முடிஞ்ச உடனே புலம்புவாப்புல. அந்த இடத்துல வந்து எஃப்ஜே வந்து அமைதியாரு, சபரி அமைதியாரு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாம் தெரியாது அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, சும்மா வந்து அவர் தான் கேமராவை மறைச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் என்ன தள்ளினாரு, மறுபடியும் நான் அவர் தள்ளினேன், அதான் கையில கிழிச்சது, அது தெரியாம வந்து இப்படி வந்து கனிக்கு அவருக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண வராதீங்க அப்படின்ன உடனே எஃப்ஜே என்ன சொல்லுவாங்க, நீ எல்லாம் வந்து அநாகரிகமா பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்டர்மெலனை கேட்டவொடனே வாட்டர்மெலனுக்கு செம காண்டாகி வந்து நானா பெரிய உத்தம மாதிரி பேசுற, நீ வந்து ஆதிரையை கூட வந்து எப்படி இருந்த அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் அநாகரிகமா இல்லையா, அது மட்டும் இல்லாம அக்காங்கிற பேர்ல வந்து கனியவும் நீ பயங்கரமா கெட்டி பிடிக்கிறன்னா உடனே கனிக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு, அவங்க அழுதுட்டு போயிட்டாங்க. இதை கேட்டு எஃப்ஜேக்கு இன்னும் கொஞ்சம் காண்டாயிருச்சு, ஏ என்ன அக்கா தம்பி ரிலேஷன்ஷிப் தெரியாம இப்படி பேசுற அப்படின்ட்டு வந்து எஃப்ஜே அடிக்க பாஞ்சிருவாரு. சபரியும் வந்து என்ன ஒரு வார்த்தையை விடாத அப்படின்ட்டு வந்து சபரி செம காண்டா வந்து இப்படி எல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபைட் போய்கிட்டு இருக்கும். இப்படி ஃபைட் போய்கிட்டு இருக்கையிலே வந்து எஃப்ஜே என்ன சொல்லுவாப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ ஓவர் இந்த மாதிரி பேசுனா உன்னை அடிச்சுட்டு நான் வந்து பிக் பாஸை விட்டு வெளியே பண்ணிடுவேன், நாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாப்ல. இந்த இடத்துல வந்து பார்வதி வந்து வாட்டர்மெலனுக்கு பயங்கர ஸ்ட்ராங் சப்போர்ட். நீங்களா எவ்வளவு அநாகரிகமா பேசுறீங்க, அதாவது கேம் விளையாடும் போது வந்து அந்த பாய்ஸோட பாலை பிடிச்சான்னு இப்படி எல்லாம் பேசுறீங்களே, என்னென்னமோ வந்து கூட சேர்ந்துக்கிட்டு தப்பாலாம் பேசுறீங்களே, அதுவும் முக்கியமா பார்வதியை பத்தி இந்த பாலை பிடிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி தப்பாலாம் பேசுறீங்களா, அதெல்லாம் அநாகரிகமா தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. ஆனா இங்க எதுவனுமே வந்து நாகரிகம் அநாகரிகத்தை பத்தி பேசுறதுக்கு தகுதி கிடையாது. உள்ளுக்கு எல்லாருமே அப்படித்தான் விளையாடுறாங்க, கேவலமா தான் விளையாடுறாங்க. ஆனா ஒரு சண்டை வரணும்னா உடனே எது அநாகரிகம் நாகரிகம் அப்படின்னு இவங்களுக்குள்ளே ஒரு இதை வகுத்து வச்சுக்கிட்டு அதை வச்சு சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில தான் இந்த ப்ரொமோல நடந்திருக்கு. இதுல வந்து யார் நல்லவே யார் கெட்டவேன்னு கிடையாது. ஏன்னா வாட்டர்மெலனை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவன் வந்து நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் நிக்க மாட்டார், உருண்டு பிறண்டு அதை சாதிப்பார். அது மாதிரிதான் வந்து நான் வந்து விஜய் சேதுபதி சார்ட்ட சொல்ல போறேன், இங்க எல்லாருமே அநாகரிகமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு வந்து பயங்கரமா சண்டை போடுறாரு. இன்னைக்கு பூரா கண்டென்ட்டே வந்து வாட்டர்மெலன் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதி சொன்னாப்புல வந்து ஒருத்தன் வந்து ஆஹ் ஃபன்னா இன்னசென்ட்டாக ஒரு மாதிரி இருந்தா அப்படின்னம்னா அவனை மறுபடியும் மறுபடியும் போய் டார்கெட் பண்ணாதீங்க, அது தப்பான விஷயம், நோ மீன்ஸ் நோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது கரெக்டானா? இல்ல இல்ல வாட்டர்மெலன் பண்றதுக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து வாட்டர்மெலன் செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.